இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்ல ஹீரோவோட அண்ணனும் ஹீரோவோட அப்பாவும் பேசிக்கிறதான் காமிக்கிறாங்க. ஹீரோவோட அப்பா ஹீரோவோட அண்ணன் கிட்ட இப்போ ஹீரோ எப்படி இருக்கான், அவன் நல்லா இருக்கானா அந்த மாதிரி விசாரிக்கிறாரு. அதுக்கு ஹீரோவோட அண்ணன் வந்து இல்ல அவன் நல்லா இல்ல, வீட்டுல வீட்டுக்கு வந்ததுல இருந்து எல்லா பொருளையும் போட்டு உடைக்கிறான், கத்துறான், ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டான், எனக்கு தெரிஞ்ச அவன் இந்த விஷயத்துல இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம், அவன் வந்து அந்த பொண்ணு செத்து போனதே அவன் இன்னும் ஏத்துக்கல இந்த மாதிரி சொல்லவும் ஹீரோவோட அப்பா சொல்றாரு, ஆமா இது கஷ்டம்தான், ஆனா எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பத்து நாள் ஒரு வாரம் தான் ஹீரோ வந்து அந்த பொண்ணு நினப்பாவே இருப்பான், அதுக்கப்புறம் அந்த பொண்ணு யாரு பேரு கூட அவனுக்கு ஞாபகம் இருக்காது, எல்லாத்தையுமே மறந்துடுவான் அப்படின்னு சொல்லவும் ஹீரோவோட அண்ணன் சொல்றாரு, நீங்க என்ன இதை இவ்வளோ ஈஸியா எடுத்துக்கிட்டீங்களா, அவன் கண்டிப்பா அந்த பொண்ணை மறந்துடுவானா அப்படி சொல்லவும் ஹீரோவோட அப்பாவுக்கு கோவம் வந்துருது. உடனே ஹீரோவோட அப்பா சொல்றாரு, நீ வந்து எதுக்கு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு, அந்த செத்து போன பொண்ணை உயிரோடவா என்னால கொண்டுட்டு வர முடியும் அந்த மாதிரி சொல்றாரு. இப்போ எனக்கு இந்த மொத்த விஷயத்துலயும் என் பையன் மேல மட்டும்தான் அக்கறை இருக்கு, அவன் என்ன பண்ணுவான் என்ன ஆக போறான்றது மட்டும்தான் என் கவனத்துல இருக்கு, அந்த பொண்ணை பத்தி எனக்கு கவனம்லாம் இல்லை, அக்கறையும் இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டு நீ இப்ப போய் ரெஸ்ட் எடு, உன் தம்பி கூட உங்க அம்மா இருக்காங்கல்ல அப்படின்னு கேட்டுட்டு நீ போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிடுறாரு. அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட அண்ணனும் போயிடுறாரு. ஹீரோவோட அண்ணி சொல்றாங்க, எனக்கு தெரியும் இந்த மொத்த விஷயம் இந்த ஆக்சிடென்ட் drama இதுக்கு மொத்தத்துக்கும் பின்னாடி என்னோட மாமனார் தான் இருக்காரு அப்படின்னு, அவர் தான் இது இதை செஞ்சிருப்பாரு கண்டிப்பா அந்த மாதிரி சொல்லவும் உடனே அந்த பொண்ணு கேக்குது, நீ இதை வந்து வேற யார்கிட்ட சொன்னியா அந்த மாதிரி கேட்கும்போது, நான் என்ன பைத்தியமா இந்த விஷயத்த போய் மத்தவங்க கிட்ட போய் சொல்றதுக்கு, எனக்கானா கண்டிப்பா தெரியும் அந்த மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு கேக்குது, இப்ப எப்படி இருக்கா ஹீரோ, அவன் வந்து நல்லா இருக்கானா அப்படின்னு அந்த பொண்ணு விசாரிக்குது. அதுக்கு வந்து அண்ணி சொல்றாங்க, எனக்கு தெரியல, அவன் வீ அவன் ரூம்குள்ளே இருக்கான், கதவை பூட்டிக்கிட்டு இருக்கான், யாரு சொன்னாலும் வெளியில வரமாட்டேங்கிறான் அந்த மாதிரி சொல்லிட்டு, நீ அவன் லைஃப்குள்ள என்ட்ரானா அவன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ண முடியும், அவன் மாறிடுவான், கண்டிப்பா அந்த பொண்ணை மறந்துடுவான் அந்த மாதிரி பேசணும்னு சரி நான் நாளைக்கு காலையில வரேன்னு அந்த பொண்ணும் சொல்லிடுது. அடுத்ததான் நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. ஹீரோ வந்து ரொம்ப ஃபீல் பண்றா நம்ம ஹீரோயின் செத்து போனது நினைச்சு, அவங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது, அவ வந்து பிடிக்கல அந்த மாதிரி சொன்னது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. அந்த விஷயத்துல இருந்து ஹீரோவால வெளியில வரவே முடியல, அவளோட நினப்பாவே இருக்கு, அவளை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கான், அவ இறந்து போனதையே அவனால ஏத்துக்கவே முடியல, ரொம்ப ஆஹ் அழுதுகிட்டு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கான். அடுத்து ஹீரோயினியோட அம்மாவை தான் காமிக்கிறாங்க. ஹீரோயின் இறந்து போனதை நினைச்சா அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிருது. அப்போ டாக்டர் வந்து ஹீரோயினோட அப்பா கிட்ட அவங்களுக்கு எந்த ஒரு ஷாக்குமே தர மாதிரி எதுவுமே சொல்லாதீங்க, அவங்க வந்து ஷாக் அதிர்ச்சி அவங்க ஆகவே கூடாது அந்த மாதிரி சொல்லவும் சரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சு வச்சுட்டு ஹீரோயினோட தங்கச்சி கிட்ட போய் பேசுறாரு. எப்படி அக்கா எப்படி இறந்து போவா, அதெல்லாம் அவ இறந்து போயிருக்க மாட்டா, நீங்க நல்லா போய் தேடி பாருங்க, அவ கண்டிப்பா செத்துருக்க மாட்டா, அவ எப்படி இறந்து போயிருப்பா, என்னோட அக்காவை வந்து அந்த ஹீரோ தான் கொன்னுட்டான், அவன் தான் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான், நான் அவளை ரொம்பவே மிஸ் பண்றேன் அந்த மாதிரி சொல்லவும் ஹீரோயினோட அப்பா எனக்கு தெரியும் நீ அவளை ரொம்ப மிஸ் பண்ற, நானும் அவளை ரொம்ப மிஸ் பண்றேன், ஆனா நம்ம இப்படியே இருந்தா உன்னோட அம்மாவை யாரு பாத்துக்கிறது, உன் அம்மா கிட்ட எந்த ஷாக்கான விஷயமும் சொல்லக்கூடாது, நம்ம அழுதுகிட்டு இருந்தோம்னா அவளுக்கும் ஏதாவது ஆயிரும், என்னோட தைரியமான பொண்ணு தானே, நீ போ, நீ போய் வந்து ஒரு ரூம்ல போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லவும் ஹீரோயினோட தங்கச்சியும் ரொம்பவே அழுதுட்டு இருக்கா. ஹீரோயினோட அப்பா தான் சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாரு. அடுத்ததா ஹீரோயினோட அம்மா வந்து நினைவு தெரிஞ்சு எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சிட்டு என் பொண்ணு எங்க, அவ வந்துட்டாளா, அவ வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்னு ஹீரோயினோட அப்பா கிட்ட கேக்குறாங்க. ஹீரோயினோட அப்பா சொல்றாரு, இல்ல அவ ரூம்ல தான் இருக்கா, பொய் சொல்றாங்க ரெண்டு பேரும், ஹீரோயினோட அப்பாவும் ஹீரோயினோட தங்கச்சி, அவ ரூம்ல தான் இருக்கா, அவ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா அந்த மாதிரி சொல்லுவோம். இல்ல நீங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றீங்க, அவ இறந்துட்டா, இன்னைக்குதான் அவ இறந்து போயிட்டா, என் பொண்ணை அவன் கொன்னுட்டான், ஹீரோ கொன்னுட்டான், அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவன் வந்து என் பொண்ணோட வாழ்க்கையவே அழிச்சிட்டானே அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோயினோட அப்பா தான் சமாதானப்படுத்துறாங்க. இல்ல நீ வந்து ரெஸ்ட் எடு, நம்ம பொண்ணு எங்கேயும் போக மாட்டா, நம்ம கூட தான் இருக்கா அந்த மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி அவங்கள வந்து தூங்க வைக்கிறாங்க. ஹீரோவோட அண்ணியும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் உன்னை இங்க வர சொல்லிட்டேன், ஆனா வந்து எனக்கு ஹீரோவை நினைச்சாதான் பயமா இருக்கு, அந்த பொண்ணு செத்துட்டா, ஆனா அவ வந்து இன்னும் அவளை விட்டு வெளில வரல அப்படின்னு சொல்லும்போது, அந்த பொண்ணு தான் செத்துட்டால, இனி எனக்கும் அவனுக்கும் இடையில வேற யாரு இருக்க போறா அந்த மாதிரி சொல்லுவோம். அவன் தான் இருக்கான், அவன் உன்னை கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டான் அந்த மாதிரி சொல்லுவோம். ஆஹ் அதையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. உடனே அந்த ஹீரோவோட அண்ணி சொல்றாங்க, அவன் வந்து நேற்று நைட்ல இருந்து அவன் அந்த ரூமை விட்டே வெளில வர்ற வரல, நாங்க எல்லாருமே சொல்லி ஆனா அவன் அந்த ரூமை விட்டு வெளியில வரல. உடனே வந்து ஹீரோவோட அம்மா வந்து சொல்றாங்க, அவ அந்த பொண்ணு இறந்துட்டா, ஆனா நம்மளோட வாழ்க்கைய வந்து நரகமாக்கிட்டா அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்போ அவ சொல்றா, எனக்கு தெரியும் ஆண்டி, நீங்க வந்து ஹீரோவோட பிடிவாதத்தினாலதான் நீங்க சம்மந்தத்துக்கே சம்மதிச்சிங்க அந்த மாதிரி சொல்லவும், ஆனா இப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவளும் கவலைப்படுறா. நான் பாத்துக்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொல்றா. சரி நீ அவ அவனோட பழைய ஃப்ரெண்டு தானே, நீ அவன்கிட்ட கொஞ்சம் பேசுமா, சரி நான் போய் பாக்குறேன், அவன் கண்டிப்பா சரியாயிடுவான் அந்த மாதிரி சொல்றாங்க. அடுத்த சீன்ல ஹீரோவோட அப்பா வந்து ஹீரோ கிட்ட போயிட்டு சொல்றாங்க, நீ இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்ப, நீ வந்து இதுல இருந்து வெளியில வந்துதானே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது, என்னால எப்படி இதுல இருந்து வெளில வர முடியும், நான் ஒவ்வொரு செகண்டும் செத்துக்கிட்டு இருக்கேன் அவளை நினைச்சு அந்த மாதிரி சொல்லி நம்ம ஹீரோ ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னால எப்படி அவளை மறக்க முடியும் அந்த மாதிரி சொல்லவும், எனக்கு தெரியும் நீ அடம் பிடிச்சதுனாலதான் நான் அந்த சம்மந்தத்துக்கே ஒத்துக்கிட்டேன், ஆனா நீ ஏன் இந்த மாதிரி இருக்க, நீ வெளியில வந்துதான் ஆகணும் இந்த விஷயத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேணா கனடாக்கு போ, நான் உனக்கு டிக்கெட் புக் பண்றேன், நீ அங்க போனீன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லும் போது, இல்ல நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் இங்கேதான் இருப்பேன், ஆஹ் அவ எப்படி என்னை விட்டு போகலாம், அவ எப்படி சாகலாம், என்னை விட்டுட்டு அவ எப்படி போயிருப்பா அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காரு. ஹீரோவோட அப்பா சொல்றாரு, எனக்கும் தெரியும் என்னோட உன்னோட பெயினை என்னால புரிஞ்சுக்க முடியும், உன்னோட வலிய, ஆனா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல, லவ்வுக்கும் ஒரு லிமிட் இருக்கு அந்த மாதிரி. உடனே அதுக்கு ஹீரோ சொல்றான், இல்ல லவ்வுக்கு வந்து லிமிட்டே கிடையாது, அதுவும் என்னோட லவ்வுக்கு லிமிட்டே கிடையவே கிடையாது அந்த மாதிரி சொல்றாரு. உங்க அப்பா சொல்றாரு, சரி நீ இதெல்லாம் எப்போ மறந்துட்டு சொல்றியோ அப்ப நான் உனக்கு அந்த டிக்கெட் புக் பண்றேன், நீ போயிட்டு வா, நீ இதெல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து சொல்லு, நான் உனக்கு வந்து அரேஞ்ச் பண்றேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிடுறாரு. இனி வே சொல்லி பாக்குறது வேஸ்ட் அப்படின்ட்டு. அடுத்ததான் ஹீரோ வந்து ஹீரோயினோட வீட்டுக்கு போறாரு. அவளோட ரூமுக்கு போயிட்டா ஹீரோயின் யூஸ் பண்ண பேங்கிள்ஸு, அந்த துப்பட்டா எல்லாத்தையும் எடுத்து பார்த்து ஹீரோயினை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு சீன்லேருந்து அவன் என் பார்த்தது எல்லாத்தையுமே, ஹீரோவை பார்த்து பயந்தது, எனக்கு உன்னை பிடிக்கலைன்னு சொன்னதுலேருந்து எல்லாத்தையும் நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். உடனே ஹீரோயினியோட அப்பா வந்து வந்துடுறாரு. வந்துட்டு ஹீரோ கிட்ட, நீ எதுக்காக இங்கே வந்த, என் வீட்டுக்கு எதுக்காக வந்த, உன்னாலதான் என் பொண்ணு செத்து போனா, நீ தான் என் பொண்ணை கொன்ன, அந்த மாதிரி சொல்லி அவர் கத்திக்கிட்டு இருக்காரு. ஹீரோ சொல்றாரு, நான் வந்து என்னோட மெஹக்கோட மெமரிஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்றதுக்காக தான் வந்தேன், நான் அவளோட நினைவுகள் எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ வந்து அவளோட எந்த நினைவையுமே உன்னால் எடுத்துக்க முடியாது, நீ இங்க இருந்து போயிரு, என் பொண்ணோட லைஃபே நீ வந்து நாசமாக்கிட்ட, நீங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி கத்துனோடனே ஹீரோவும் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அடுத்த சீன்ல ஹீரோவோட அப்பாவை தான் காமிக்கிறாங்க. ஹீரோவோட அப்பாவுக்கு வந்து ஒருத்தர் கால் பண்ணி சொல்றாரு, நான் வந்து சேஃபா தான் இருக்கேன், நான் யார்கிட்டயும் மாட்டிக்கல அந்த மாதிரி சொல்றாரு. உடனே ஹீரோயின் ஹீரோவோட அப்பா சொல்றாரு, ஆமா நீ சேஃபா தான் இருந்தாகணும், அந்த பணம் கூட வந்து யார் கைக்குமே கிடைக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த எல்லா விஷயத்தையும் பண்ணதே ஹீரோவோட அப்பா தான் போல. அதுக்கு அந்த அவனும் சொல்றான், ஆமா அந்த பணம் கூட வந்து யார் கைக்கும் கிடைக்காது, அது மொத்தமாவே எரிஞ்சிருச்சு அந்த மாதிரி சொல்றான். சரி உன்னோட வேலை முடிஞ்சிருச்சு, நான் அடுத்து ஏதாவது இருந்தா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்ததா ஹீரோயினோட அப்பாவுக்கு வந்து ஹீரோயினோட அங்கிள் கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு, நீங்க வந்து யார்கிட்டயுமே நான் இப்போ கால் பண்ணி சொல்றது எதையுமே இன்ஃபார்ம் பண்ணக்கூடாது, நான் சொல்ற இடத்துக்கு இப்போ உடனே வாங்க, நீங்க வந்து உங்க கார் கூட நீங்க யூஸ் பண்ணாதீங்க, டாக்ஸி பிடிச்சி வாங்க, நான் சொல்ற இடத்துக்கு உடனே வாங்கன்னு சொன்னாலும் நீங்க என்ன ஏதுன்னு கேக்குறாங்க. இல்ல நீங்க அங்க வாங்க நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் சரின்ட்டு இவரும் போறாரு. போயிட்டு இருந்து ஒரு இடத்துல இருந்துட்டு கால் பண்றாரு. இங்க ஒரு வீடு தான் இருக்கு, ஒரு மரம் இருக்கு, நான் இப்ப எங்க வரணும் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அந்த வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் வந்துட்டேன், நீ வந்து என் வெளியில வா, என்னை வந்து கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது சரின்ட்டு போறாங்க. உள்ள உள்ள போனா ஒரு பொண்ணு அங்க உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஆஹ் இந்த யாரு, இந்த பொண்ணு யாருன்னு ஹீரோயினோட அப்பா சொல்றாங்க. அப்போதான் வந்து நமக்கு தெரியுது, ஆஹ் ஹீரோயின் தான் அது. ஹீரோயின் வந்து அந்த துப்பட்டாவை எடுத்துட்டு அவங்க முகத்தை காமிக்கிறாங்க அவங்க அப்பா கிட்ட. அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்பவே ஆஹ் ஷாக்காவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. நீ வந்து எப்படிம்மா நீ வந்து உயிரோட தானே இருக்க, நீ சாகலைல, எனக்கு தெரியுமா, நீ செத்துருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியுமா, நீ எப்படி எங்களெல்லாம் விட்டுட்டு போவ அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லவும், ஆமாப்பா நான் உயிரோட தான் இருக்கேன், நான் வந்து சாகலை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே வந்து ஹீரோயினோட அங்கிள் சொல்றாங்க அவங்க அப்பா கிட்ட, ஆமா நம்ம மெஹக் வந்து சாகலை, அவ உயிரோட தான் இருக்கா, அவளை வந்து யாரோ கொல்றதுக்கான பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அதனால நம்ம இவளை வந்து ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கணும், நான் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்கேன், அவனோட ஊருக்கு வந்து நான் வந்து ஹீரோயினை அனுப்பி வைக்க போறேன் அந்த மாதிரி சொல்லுவோம். சரி சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஹீரோயினோட அப்பாவும் சொல்றாங்க. உடனே ஹீரோயின் சொல்றாங்க, நான் எதுக்காக போகணும், நான் எதுக்காக அவனுக்கு பயந்துக்கிட்டா நான் போகணும், நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், எனக்கு அந்த ஹீரோ வந்து சுத்தமா பிடிக்கல, அவன் தான் என்னோட லைஃப்ல தேவையில்லாம என்ட்ரு ஆயிட்டு இந்த மாதிரி என்னோட லைஃபை வேஸ்ட் பண்றான், நான் அவன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன், நான் போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றேன், நான் அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. உடனே வந்து ஹீரோயினோட அப்பா சொல்றாங்க, இல்ல இப்போ அதுக்கான நேரம் இல்ல, அவன் வந்து உன்னை விடவே மாட்டான், நீ உயிரோட இருக்கேன்னு தெரிஞ்சா அவன் உன்னை சுத்தமா விட மாட்டான், நீ இப்ப இறந்து போனது இறந்து போனதாவே எல்லாருக்கும் இருக்கட்டும், நீ வந்து அங்கிள் சொல்கிறதான் சரி, நீ வந்து அவர் சொல்கிற மாதிரி ஊருக்கே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினுக்கு ஏற்றி விட போகிறாங்க. ட்ரெயின் டிக்கெட் வாங்கிட்டு இந்த ஒரு ஃபோன் கொடுத்து, இந்தாம்மா இந்த ஃபோனை நீ கையில் வச்சுக்கோ, நான் தான் உனக்கு கால் பண்ணுவேன், நீ வந்து எக்காரணம் கொண்டு எனக்கு கால் பண்ணிடாத, நானே உனக்கு கால் பண்ணால் மட்டும் நீ அட்டன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோயின் ஹீரோயினையும் ஹீரோயின் அப்பாவும் சேர்ந்து அழுகுறாங்க. உன்னோட சேஃப்டி தாம்மா எனக்கு முக்கியம்னு சொன்னா, சரிப்பா நான் போகிறேன்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி அங்கே போய் ரீச் ஆயிடுறாங்க. ரீச் ஆனதுக்கப்புறம் அந்த அங்கிளோட ஃப்ரெண்டு வந்து ட்ராவல்லாம் எப்படிம்மா இருந்துச்சு, நீ எப்படி இருக்க அந்த மாதிரி கேட்டு விசாரிச்சுட்டு, நீ வேணா உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுமா நீங்கள் வந்துட்டேன்னு. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, இல்லை என்னோட அப்பா வந்து அவரே தான் எனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, நானாக கால் பண்ண முடியாது அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதோட இந்த சீனை இந்த எபிசோட் முடியுது.